இன்றைய கௌரவ அதிதியாக கலந்து கொண்டிருப்பவர் shangavi Ajay. Shangavi என்பவர் ஒரு ஊடகம் சார்ந்தவர் மட்டும் அல்லாமல் அப்படி பார்ப்பதை காட்டிலும் ஒரு தெத்துணிச்சல் உள்ள பெண்மணி என்று பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். யாருக்கும் வருகின்ற சுமைகளை தீர்ப்பதற்கு நாம் பலரை தேடுவோம், பலரை நாடுவோம். ஆனால் shangavi என்ற பெண்மை தனக்கு வருகின்ற தடைகளை தானே தகர்த்து சாதித்த பெருமையோடு இருக்கின்ற ஒரு முன்மாதிரியான பெண்மையை எமது நிறுவனம் கௌரவ அதிதியாக அழைத்திருப்பதிலே மட்டிலா மகிழ்ச்சி அடைகிறது. அவருடைய மொழிக்கு நாங்கள் அடிமை. அவருடைய தாய்மொழியும் வாய்மொழியும் இருக்கும் வரை ஊடகப்பணியில் shangavi Ajay அவர்கள் உயர்ந்து துணிந்து செல்வார் என்ற செய்தியை சொல்லி இன்றைய கௌரவ தின உரையாற்ற shangavi Ajay அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இவ்வாறு ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைத்து அந்த நிகழ்வுக்கு விருந்தினராக செல்வது என்பது நிச்சயமாக இது என்னுடைய முதல் தடவை. ஏகப்பட்ட நிகழ்வுகளுக்கு அறிவிப்பாளராக சென்றிருக்கின்றேன். ஒரு விருந்தினராக இதுதான் என்னுடைய முதல் நிகழ்வாக இருக்கின்றது. அந்த தருணத்திலே நான் என்னிடம் கேட்டுக்கொண்ட கேள்வி, இவர்களுக்கு எவ்வாறு என்னை தெரியும் என்றதுதான். ஏனென்றால் என்னுடைய சிறிய பருவத்திலிருந்து இந்த வானொலிகளை கேட்டு வளர்ந்தவள் தான் நான். இந்த ஊடகத்துக்குள்ளே வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வமும் அந்த வானொலி துறையிலே ஒவ்வொருவருடைய குரலை கேட்கின்ற பொழுது இவர் எப்படி இருப்பார், இவருக்குள்ளே எவ்வாறு இந்த திறமை வந்தது அப்படின்னு சொல்லி நான் அவற்றை கேட்டு எனக்கு இந்த ஆர்வம் வந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒருவரை யாரென்று தெரியாமல் அவர்களினுடைய குரலை வைத்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் என்பது எனக்கு பெரிதாக இருந்தது சிறுவயதிலிருந்து. அவ்வாறான ஒரு அங்கீகாரம் எனக்கு முதல் முறையாக இவர்கள் தந்தது என்பது நிச்சயமாக மட்டற்ற மகிழ்ச்சி. ஏனென்றால் அவர்களுக்கு என்னை யாரென்று தெரியாது, என்னுடைய குரல் தான் அவர்களுக்கான அடையாளம். நான் அங்கிருந்து ஒரு வணக்கம் சொல்கின்றேன் என்றால் shangavi அங்கே இருக்கின்றார் என்றதுதான் அவர்களினுடைய ஒரு எண்ணமாக இருக்கும். அவ்வாறு என்னுடைய குரலுக்கு கிடைத்த அங்கீகாரமாக நான் இதை எண்ணுகின்றேன். வீரமான ஒரு விடயத்தினை முறிவடித்துக் கொண்டு நான் வந்திருக்கிறேன் என்கின்ற மாதிரியாக நிச்சயமாக பலர் அந்த விடயங்களை அறிந்திருப்பார்கள், பலர் அதனை அறியாமல் இருப்பார்கள். சமூகத்திலே ஒரு பெண்ணாக நாங்கள் நிறைய விடயங்களை செய்கின்ற பொழுது பல அவதூறுகள் பரப்பப்படும், அது சாதாரணம். அவதூறு என்று வருகின்ற பொழுது அவற்றை எதிர்கொண்டு போவதற்கும் ஏனையவர்களுக்கு நாங்கள் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் நான் இன்றைய வரைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு என்னை இந்த இடத்திலே விருந்தினராக அழைத்தமைக்காக நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த ஒரு வாய்ப்பினை அளித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
shangavi அவர்கள் இன்னும் பல பணிகளை உச்சங்களை தொட வேண்டும் என்று பிரார்த்திப்பதோடு shangavi அவர்கள் மாதிரிகளாக இல்லாமல் முன்மாதிரிகளை உருவாக்கி இருக்கிறாள் என்ற அந்த செய்திக்காக எங்கே மீண்டும் உங்கள் கரகோஷங்களை தெரிவித்து மகிழ்கிறேன்.
இவ்விழாவின் கௌரவ விருந்தினர் அஜய் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும் நிகழ்வு தற்பொழுது இடம்பெற இருக்கிறது.